ஹாய்ங்க, Lens and vision ஆப்டிஷியன்ஸ்லேருந்து நடேஷுங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு ZEISS high index progressive தான். அல்டிமேட்டான இந்த விஷனை எந்த அளவுக்கு இருக்குன்னு ப்ரீஃபாக செக் பண்ணலாம் வாங்க. நம்ம இங்கே ஸ்பெக்ஸாக நம்ம போட்டுக்கிற ஒரு பவர் வந்து nine point seven five with point seven five இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பவருங்க. இது ப்ரோக்ரஸிவாக கன்வெர்ட் பண்ணும்போது விஷுவலாக நீங்கள் பார்க்குற திக்னஸோட டென்சிட்டி ஹெவியாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம ஹை இண்டெக்ஸில் நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய இந்த லென்ஸ் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமைசேஷனோட லெவல் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க. இதில் எந்த விதமான ரிங்கிள்ஸும் ரிஃப்ளெக்ஷனும் தெரியாமல் இருக்கும். ஸோ அதில் வந்து லைட் டூ த்ரீ டி விங்கிற ஒரு வெர்ஷனை தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அதில் எந்த அளவுக்கு இது சப்போர்ட் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்க்கலாம் வாங்க. இந்த அல்டிமேட் ப்ரோக்ரஸிவோட டெக்னாலஜி ஜெய்ஸுங்கிற பிராண்ட்லேருந்து வந்திருக்குது. இதில் நம்ம சூஸ் பண்ணக்கூடிய அந்த மெட்டீரியல் என்னன்னா light to three D V அப்படிங்கிற இருக்கக்கூடிய அதிகப்படியான கிளாரிட்டி இருக்கக்கூடிய சப்போர்ட் இன்டர்நேஷனல் ஆர்டரை நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒன் பாயிண்ட் செவன் ஃபோருங்கிறது ஸ்பெஷல் ஒர்க்காக பண்ணியிருக்கு. ஸோ இந்த த்ரீ டி விங்கிற என்ன கான்செப்ட்னா பேக்ரவுண்டில் சர்ஃபேஸ் ஆகக்கூடிய இன்டர் ப்ரோக்ரஸிவ் லென்சஸ்ல நம்ம ரீடிங்க்கு பார்க்கக்கூடிய அந்த சப்போர்ட்டும் டிஸ்டன்ஸ்ல பார்க்கக்கூடிய லென்சஸும் பைனாகுலர் விஷனா அதிகமான விஷுவல் சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ அந்த கஸ்டமரோட விஷுவல் என்ன சப்போர்ட்டுங்கிறத இண்டிவிஜுவலா நான் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த லென்ஸ்ல அவங்களோட நேமையே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல என்ன பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன கேட்டகரி இருக்குங்கிற டீட்டெயிலா என்கிரேவிங் ஆயிருக்கு. இதை நம்ம லைட்டிங்ல ஈஸியா செக் பண்ணி பார்த்துக்கலாம் வாங்க. சர்டிஃபிகேட் வந்து கஸ்டமரோட நேமோடய ரிஜிஸ்டர் ஆகி வந்திருக்கு. உங்களோட ஆர்டர் ஐடியும் கிரியேட் பண்ணக்கூடிய கம்ஃபர்டபுளும் அந்த விஷுவலாக நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பவரோட ரெக்கார்ட்ஸோட ஹிஸ்டரியில வந்திருக்கு. இந்த ஃப்ரேம் ஃபிட் டெக்னாலஜிங்கிற ஒரு மெத்தட்ல நம்ம யூஸ் பண்றதுனால ஃப்ரேமோட சைஸ் எந்த பேட்டர்ன்ல இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி விஷனை உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஏஜ் ரிலேட்டடா இதோட விஷுவல் சப்போர்ட்டும் ரீடிங்கான லெவலும் கிடைக்கும். நம்ம சூஸ் பண்றோம் இந்த ஹை பவரோட ஸ்பெஷல் லென்சஸ்ல பெரிஃபரல் ஸ்பேஸோட வைடரை வந்து லாங்ல நம்ம ஈஸியா பார்க்க முடியும். கம்ஃபர்டபுளான ரீடிங்கும் ஒரே டைம்ல அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ ரீடிங் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சிக்ஸ் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் டிஸ்டன்ஸ் பார்த்தாலும் பிளரியான விஷயம், ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த லைன்ஸ் மாதிரி தெரியக்கூடிய எந்த ஒரு வேவும் கிரியேட் ஆகாது. இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ல இருந்து வரக்கூடிய ஸ்மஜஸ் வந்து விஷனை எந்த விதத்திலையும் பிளர் பண்ணாது, பார்வையை எந்த இடத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ இதை வந்து சிட்டிங் பிளேஸ்ல இருந்து பாக்குறக்கா இருந்தாலும் மூவிங்ல இருக்கும்போது ஈவன் டிரைவிங்ல கூட அந்த சப்போர்ட் வந்து நல்லாவே கம்ஃபர்டபுளா அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ அல்ட்ரா ஹெச்டியோட ஸ்பெஷல் ஒர்க்ஸா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஜெய்ஸ்ல லைட் டூ த்ரீ டி விஷன்ல கோல்டு கோட் ப்ரிஃபர் பண்ணிருக்கோம். இதோட ஸ்பெஷல் என்னன்னா மல்டிபிள் லைட்ஸ் பாஸ் ஆகக்கூடிய எல்லா இடத்துலயுமே லைட்டிங்கோட சென்ஸ் ஸ்கின்னோட டோன்ல மெர்ஜ் ஆகி விஷுவலா நீங்க பாக்குற டிரான்ஸ்பரன்சி ஒரு லைட் பாஸ் ஆச்சுன்னா லைட்டோட ஸ்கிரீன்ல விஷுவலா டிரான்ஸ்பரன்சியை உணர முடியும். அவங்க பாக்குறதுக்கும் மத்தவங்கள கிளாஸ் இருக்கிற ஃபீலே தெரியாது. சோ பொதுவா வாங்கக்கூடிய ட்ரெடிஷனல் மெத்தட் ஆஃப் கிளாசஸ்ல எல்லாமே அந்த ரிங்ஸ் ஃபார்ம் ஆகும். ரிங்ஸ் உள்ள ரிஃப்ளெக்ஷன்ஸ் மூலியமா அதிகமான லைட்டை பாஸ் பண்ணி அப்சர்வேஷன் மூலியமா வைடர் கிடைக்காமயே போயிருது. இதை நிறைய ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஃபேஸ் பண்ணக்கூடிய அத்தனை ப்ராப்ளமையும் உங்களுக்கான விஷனை வந்து கம்ஃபர்டபுளா ரிங்கிள் கண்ட்ரோலர் அல்ட்ரா ஹெச்டியோட ஸ்பெஷல் ஒர்க்கை நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இதுல வந்து அதிகமா ரோல் பிளே பண்றதுனால டிரைவிங்ல நைட் டைம்ல லைட்டிங் கம்மியான இடத்துல பெரிஃபரல் வந்து ஆட்டோமேட்டிக்கா வைடர் ஆக்கிருது. இந்த ஈஸி ஃபோக்கஸ் டெக்னாலஜிங்கிறது என்னன்னா டிஸ்டன்ஸ்ல இருந்து நியர் வரைக்கும் வெர்டிக்கலா நீங்க பார்க்கக்கூடிய அந்த விஷுவல் சப்போர்ட் வந்து ஈஸியா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய Distance to intermediate reading, இந்த மூணுத்தையும் சேர்ந்து பார்க்கும்போது ஃபோக்கஸிங்கோட ஸ்மூத் டிரான்சிஷன் வந்து கம்ஃபர்டபுள் டு ஆக்சஸ் பண்ண முடியும். ரீடிங் லெவலில் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அதே கம்ஃபர்ட் டிஸ்டன்ஸ்லையும் கிடைக்கும். ஹை பவர், லோ பவர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்லேயே நீங்கள் எதுவுமே டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க வேணாம். நல்ல வைட் ரேஞ்சில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷனை வந்து ஐ மூவ்மெண்ட்டை கேட்ச் பண்ணி தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, ரைட்டையும் லெஃப்டையும் சேர்ந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய சிங்க்ரனைஸ் பண்ணக்கூடிய அந்த லென்ஸில் ஒரே ஒரு ப்ராடக்ட் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஃபோக்கஸிங்கோட சென்ஸ் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் ஐ ரெண்டும் சேர்ந்து ஒரு ப்ராடக்ட்டை பார்க்கும்போது பைனாகுலர் ஆப்டிமைசேஷன் டெக்னாலஜி மூலிமா இந்த விஷனை இம்ப்ரூவ் பண்ண முடியுது. ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறக்கூடிய சப்போர்ட் வெர்டிக்கல் டிஸ்டன்ஸ்ல தூரமா இருந்து பக்கமா பார்க்குற வரைக்கும் எந்த விதமான டிஃபிகல்ட்டி இதுல வந்ததில்லை. ஃபோக்கஸோட லெவல் வந்து கஸ்டமைஸ் பண்ணக்கூடிய பீடியும் பேண்டஸ்கோபிக்கோட பேட்டர்னும் கிளியரா இருந்ததுன்னா அழகா ஒர்க் பண்ணி தர முடியும். பார்த்துட்டு இருக்க நீங்களோ உங்க ஃபேமிலியிலையோ உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ யாராவது ஸ்பெக்ஸ் யூசர் ஹெவியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்பெக்ஸ் வேணும்னா விசிட் பண்ணுங்க Lens and Vision Coimbatore. Thank you.